ஜெய் ஸ்ரீராம். என் பெயரை கூறியவுடன் உங்களுக்கு ராமாயணம் தான் நினைவுக்கு வரும். ஆனால் மகாபாரதத்திலும் எனக்கு முக்கிய பங்கு உண்டு. இந்த இரு இதிகாசங்களிலும் பங்கெடுத்து கொண்ட மிகச் சிலரில் நானும் ஒருவன். ஒரு காலகட்டத்தில் பாரத போர் நிகழ்ந்தே தீரும் என்று கருதிய கண்ணன் பாண்டவர்களை அதற்காக முழுவதுமாக தயார்படுத்திக் கொள்ளுமாறு ஆலோசனை கூறினார். இதற்காக அவர்கள் வனம் சென்று தவத்தில் ஈடுபட்டனர். ஒரு நாள் காற்றில் வந்த ஒரு இனிய நறுமணம் திரௌபதியை பரவசத்தில் ஆழ்த்தியது. பீமனை அழைத்தாள். அற்புதமான நறுமணம் கொண்ட அந்த பூச்செடியின் ஒரு கன்றாவது தனக்கு வேண்டும் என்றாள். சுகந்திகா என்ற அந்த மலரின் வாசம் வந்த திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினான் பீமன். வழியில் ஒரு ஆறு குறுக்கிட்டது. அதை தாண்டுவதில் பீமனுக்கு எந்த சிரமமும் இல்லை. ஆனால் வேறொரு குறுக்கிட்டது. அது நான் தான். குறுகிய பாதை ஒன்றில் பீமன் நடந்து வந்து கொண்டிருக்க அங்கு குறுக்கில் நான் படுத்து கொண்டிருந்தேன். பீமன் என்னை பயமுறுத்துவது போல குரல் எழுப்பினான். ஆனால் நான் அசைந்து கொடுக்கவில்லையே. என் கண்களை மட்டும் அரைகுறையாக திறந்து பீமனை பார்த்தேன். பெருமையாக இருந்தது. என் தம்பி எவ்வளவு திடகாத்திரமாக இருக்கிறான். நாங்கள் இருவருமே வாயு குமாரர்கள் தானே. உரிமையுடன் அவனை சீண்டத் தொடங்கினேன். நீதானே குரல் கொடுத்தது என்று கேட்டேன். ஆமோதிப்பாயாக. பீமன் தலையசைத்தான். என்னை நகரச் சொன்னான். நீ வாட்ட சாட்டமாக இருக்கிறாய், நானும் உடல்நலம் சரியில்லாத ஒரு வானரம். எனவே என்னை அலைக்கழிக்காதே. தவிர இந்த பாதையை நீ தொடர்ந்து சென்றால் நிறைய ஆபத்துக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே திரும்பி போய்விடு என்றேன். பீமனுக்கு கோபம் வந்தது பாருங்கள். என்னை யார் என்று நினைத்தாய்? குரு வம்சத்தில் வந்தவன் நான். பலத்தில் எனக்கு ஈடு யாருமே இல்லை. நான் வாயு தேவன் பிள்ளை பீமன். இதைவிட எனக்கு வேறென்ன சிறப்பு வேண்டும்? எனவே எந்த ஆபத்தும் எனக்கு தூசு போல என்று கர்ஜித்தான். நீ வாயு தேவனின் மகன் என்றால் நான் யாராம் என்று எண்ணி புன்னகைத்தேன். உண்மை அறியாத பீமனுக்கு கோபம் அதிகமானது. நகர்ந்து கொள்வானரமே என்று கத்தினான். என்னால் எழுந்திருக்கவே முடியாது. வேண்டுமானால் நீ என்னை தாண்டி போ என்றேன். தாண்டுவதென்றால் எப்போதோ தாண்டி சென்றிருப்பேனே. அப்படி செல்லக்கூடாது என்று சாஸ்திரம் கூறுவதால் தானே நான் உன்னை நகரச் சொல்கிறேன். இல்லையென்றால் அந்த ராமபக்த அனுமன் கடலை தாண்டியது போல நானும் உன்னை எப்போதோ தாண்டி இருப்பேனே என்று அலுத்து கொண்டான் பீமன். அட, என்னை குறிப்பிடுகிறானே. அவனை மேலும் கொஞ்சம் சீண்டி பார்க்கத்தான் தீர்மானித்தேன். ஹனுமனா? யாரவன்? அவனை பற்றிய கதையை சொல்ல போகிறாயா என்றேன். கதை சொல்ல இதுவா நேரம்? அனுமன் மிகுந்த பலசாலி. என்னை விட கொஞ்சமே கொஞ்சம்தான் அவருக்கு பலம் குறைவு என்றான் பீமன். இருக்கக்கூடாதா தலைக்கணம் அவனிடம் வெளிப்பட்டது. அதாவது இருக்கக்கூடாத தலைக்கணம் அவனிடம் வெளிப்பட்டது. தம்பியை கொஞ்சம் தட்டி வைத்தால்தான் அவனது கர்வம் குறையும் என்று தீர்மானித்தேன் நான். என் வாளை மட்டும் நகர்த்திவிட்டு அந்த வழியாக நீ போகலாமே என்றேன். அட ஆமாம், இந்த எளிமையான வழி தனக்கு ஏன் முன்னமே தோன்றவில்லை என நினைத்தபடி தனது ஒரு விரலால் என் வாளை நகர்த்த முயற்சித்தான் பீமன்.
முடியவில்லை. ஒரு கரத்தால் என் வாளை நகர்த்த முயற்சித்தார். என் வாள் அசைந்து கொடுப்பதாக இல்லை. ராமபிரான் அருளால் ராவணனின் சபையில் நீண்டு நீண்டு வளர்ந்து எனக்கு உயரமான ஆசனத்தை அளித்த வாள் அல்லவா அது? திகைப்பு பொங்க தன் இரு கைகளாலும் என் வாளை நகர்த்த முயன்றான். அப்போதும் தோல்வியடைந்தான் பீமன். அதிர்ச்சியுடன் என் முகத்தை பார்த்தான். நாம் நினைத்தது போல இது வானரம் அல்ல, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மகானாகவே இருக்க வேண்டும் என எண்ணிய பீமனின் கரங்கள் குவிந்தன. நீங்கள் யார் என்று கேட்டான். அண்ணனை பார்த்து நீ யார் என்று கேட்கும் தம்பியை இப்போதுதான் பார்க்கிறேன் என்றபடி எங்கள் பந்தத்தை விளக்கினேன். பீமனின் மனதில் அளவில்லாத ஆனந்தம் ததும்பியது. இருவரும் ஒருவரையொருவர் பாசத்தோடு தழுவி கொண்டோம். பின்னர் அவன் தேடி வந்த வாசனை மலர்கள் பூக்கும் செடிகள் உள்ள இடத்தை காட்டினேன். கூடவே கவலைப்படாதே, பாண்டவர்களின் கவலைகள் சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வரும். இதற்காக நானும் ராமபிரானை வேண்டிக் கொள்கிறேன் என்றபடி விடைபெற்றேன். இவ்வாறு பீமனும் ஹனுமானும் சந்திப்பு மகாபாரதத்தில் நடந்துள்ளது. ஜெய் ஸ்ரீராம்.